போன இடத்தில் உத்திரவாதம் கொடுத்தாரா விஜய்? கேப்டன் வீட்டில் நடந்தது என்ன? கடந்த திங்கட்கிழமை கோடம்பாக்கத்தில் பெரும் பரபரப்பான ஒரு செய்தி மிகவும் வைரலானது. நடிகர் விஜய் தன்னுடைய கோட் திரைப்பட குழுவுடன் சேர்ந்து vijayakanth வீட்டிற்கு சென்று அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர்களை தூவி ஆசிர்வாதம் பெற்று அவர்கள் குடும்பத்தாருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. vijayakanth மறைவிற்கு பிறகு அவரை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மீண்டும் கோட் திரைப்படத்தில் நடிக்க வைத்திருக்கிறார்கள் வெங்கட் பிரபு. கோட் திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் நிலையில் அதற்கு முன் அவர் வீட்டிற்கு சென்று அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து ஆசிர்வாதம் பெறவும் வாழ்த்துக்களை பெறவும் விஜய் மற்றும் வெங்கட் பிரபு, தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோர் அவரது வீட்டிற்கு சென்றனர். இந்த புகைப்படத்தை பார்த்து பலரும் பலவித கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பகிர ஆரம்பித்தனர். இதை பற்றி வலைபேச்சு அந்தணன் கூறிய சில தகவல்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. முதலில் இந்த புகைப்படத்தை பார்த்ததும் தேமுதிகவும் தவெகவும் கூட்டணி அமைக்கப் போவதாக செய்திகள் வெளியானது. ஆனால் இந்த சந்திப்பு முழுக்க முழுக்க படம் சம்பந்தமான ஒரு சந்திப்பாகவே மாறியிருக்கிறது என வலைபேச்சு அந்தணன் கூறினார். மேலும் vijayakanthின் இரு மகன்களுடன் மிகவும் அக்கறையுடன் பேசிக் கொண்டிருந்தாராம் விஜய். இது விஜய் அடுத்து நடிக்கப் போகும் தளபதி 69வது படத்தில் vijayakanth மகனான சண்முக பாண்டியனை நடிக்க வைக்கும் நோக்கில் கூட இருக்கலாம் என வலைபேச்சு அந்தணன் கூறினார். ஏனெனில் தன்னுடைய சினிமா கெரியரில் விஜய்க்கு மிகவும் திருப்புமுனையாக அமைந்த படம் செந்தூர பாண்டி. அதற்கு முக்கிய காரணம் vijayakanth என அனைவருக்கும் தெரியும். அந்த நன்றி கடனை தீர்க்கும் பட்சத்தில் விஜய்க்கு இன்னும் பாக்கி இருப்பது அவருடைய 69வது படம் மட்டும்தான். அதனால் அந்த படத்தில் சண்முக பாண்டியனை நடிக்க வைக்க விஜய் ஒரு வகையில் எண்ணி இருக்கிறார் என தெரிவதாக வலைபேச்சு அந்தணன் கூறியிருக்கிறார். அது சம்பந்தமாக கூட vijayakanth மகன்களுடன் விஜய் பேசியிருப்பார் என தெரிவதாக அந்தணன் கூறினார். மேலும் நேற்று இன்னொரு சம்பவமும் நடந்தது. வரும் 22ஆம் தேதி விஜய் அவருடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்த இருக்கிறார். அதனால் அதற்கு ஒத்திகையாக நேற்று அவருடைய அலுவலகத்தில் ஒரு மஞ்சள் நிற கொடியேற்றி ஒத்திகை பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த மஞ்சள் நிற கொடிக்கு பின்னணியில் புஸ்ஸி ஆனந்த் இருப்பதாக தெரிகிறதாம். ஏனெனில் புஸ்ஸி ஆனந்தின் குலதெய்வ சுவாமியின் கலரும் மஞ்சள் சிவப்பு சம்பந்தப்பட்ட கலர்தானாம். அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாகவே இந்த கொடி இருப்பதாகவும் இணையத்தில் ஒரு செய்தி வைரலாகி வருகின்றது. இதை பற்றி வலைபேச்சு அந்தணன் கூறும்போது இது வெறும் ஒத்திகைதான், 22ஆம் தேதி அந்த கொடியின் நிறமும் மாறலாம் என அந்தணன் கூறினார். கோலிவுட்டில் முன்னணி நடிகராக இருக்கும் நடிகர் விஜய் தன்னுடைய கோட் திரைப்படத்தின் ஷூட்டிங் முடித்திருக்கிறார்.
அடுத்து அவர் 69வது படத்தில் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரசிகர்களுக்கு பெரிய அளவிலான அதிர்ச்சியை கொடுக்க இருக்கிறார். கோலிவுட்டில் 200 கோடிக்கும் அதிகமாக சம்பளம் வாங்கும் முதல் நடிகராக இருப்பவர்தான் நடிகர் விஜய். தளபதியின் ஒவ்வொரு திரைப்படமும் 800 கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்து வரும் நிலையில் தன்னுடைய அரசியல் பயணத்தை திடீரென அறிவித்து ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தார். அவர் வெளியிட்டு இருந்த முதல் அறிக்கையிலேயே தான் ஒப்புக்கொண்ட திரைப்படங்களை முடித்துக்கொண்டு முழுவதுமாக அரசியலில் ஈடுபடுவேன் எனவும் தெரிவித்திருப்பார். அதனால் அடுத்து அவர் தளபதி 69இல் தான் இணைவார் என கூறப்பட்டது. ஆனால் தற்போது தன்னுடைய அரசியலின் முதற்கட்ட வேலைகளை தொடங்கிவிட்டாராம். தளபதி 69ஐ தொடங்குவதற்கு இருக்கும் இடைப்பட்ட காலத்தில் அரசியல் முதல் மாநாட்டை நடத்த முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு முன் கட்சி கொடி அறிவிப்பு என்பது முக்கியமான விஷயம். இதனால் அவரின் கொடி எப்படி இருக்கும் என பலரிடம் பல எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த நிலையில் நேற்று ஒத்திகை நிகழ்வில் அவருடைய கட்சியின் கொடி இணையதளங்களில் வெளியானது. முழு மஞ்சள் நிறத்தில் நடுவில் விஜயின் படம் பொடிக்கப்பட்டிருக்கும் எனவும் கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து ரசிகர்கள் கொடி படத்தை பல இடங்களில் வைரலாக்கி வருகின்றனர். இந்நிலையில் வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயின் கட்சி பிரத்யேக பாடலையும் விவேக் எழுத தமன் இசையமைத்து செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த மாத இறுதிக்குள் மாநாடும் நடத்தப்பட்டுவிடும் எனவும் பேச்சுக்கள் அடிபட்டு வருவதாக கூறப்படுகின்றன. இன்னும் சில மாதங்கள் விஜய் அரசியல் பணியே அதிகம் இருக்கும் என்பதால் நடிகர் விஜயின் அப்டேட் குறைவுதான். இது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுற விஷயம்தான்.